முன்னோர் வழி சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் மேலநத்தம் பகுதி மேலப்பாளையத்திலிருந்து நெல்லை டவுன் செல்லக்கூடிய முக்கியமான வழித்தடம். இதில் வந்து குழந்தைகள் டூ வீலர்கள் அதிகமாக மேலப்பாளையத்திலிருந்து மேலநத்தம், கருப்பந்துறை, குறுக்குத்துறை அது வழியாக திருநெல்வேலி டவுனை சென்று அடைகின்றது. அங்குதான் பள்ளிகள் இருக்கின்றது. குழந்தைகள் அனைத்தும் ஆட்டோவில் தான் செல்கிறார்கள். ஏனால் அங்கே பஸ் வசதிகள் ஏற்படுத்த முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை, நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. ஒரு வருட காலமாக அந்த பாதை அப்படியே நொறுங்கி ரோடு தவிடுபொடியாக கிடக்கின்றது. இதை யாருமே கண்டுகொள்வது இல்லை. எத்தனை அதிகாரி இருக்கிறார்கள் அந்த பகுதி மக்கள், மேலநத்தம் பகுதி மக்கள், மேலப்பாளையம் பகுதி மக்கள், இவங்களில் முறையாக அனைவரிடமும் முறையிடுகிறார்கள். ஆனால் எந்த வேலையும் நடக்கவில்லை. அனைவரும் சொல்லி சொல்லி பார்க்கிறார்கள், யாரும் அதற்கு செவி சாய்ப்பதாக தெரியவில்லை. அந்த ரோடு வந்து நெடுஞ்சாலைத்துறையை சேர்ந்தது. நெடுஞ்சாலைத்துறை அது முக்கியமாக மாநகராட்சி பகுதிக்குள் வருகின்றது. மாநகராட்சி பகுதிக்குள் வருகிறது நெடுஞ்சாலைத்துறையை சேர்ந்த ரோடு. இப்போது இது யார் வந்து இதை சரி செய்வது? இந்த வேலை ஏன் இப்படி கிடக்கின்றது? எதுவுமே புரியவில்லையே. எத்தனை அதிகாரிகள், நிர்வாகிகள், எத்தனை துறை சார்ந்த அதிகாரிகள், அரசியல் கட்சி நிர்வாகிகள், அனைவரிடமும் அந்த மக்கள் சொல்லி கொண்டு தானே இருக்கிறார்கள். அந்த பகுதியில் உள்ளவர்கள் ஏன் அப்படி போடுகிறார்கள்? அந்த வேலை ஒரு ஐந்து நாட்களில் முடிந்துவிடும். அதை செய்வதற்கு போர்க்கால நடவடிக்கையாக அதை செய்தால் என்ன? வரும் முன் காப்போம் என்று எதற்கு நாம் ஒரு மழைக்காலம் வந்துவிட்டால் உடனடியாக ஒரு ஆபத்தான பகுதிகளுக்கு முன்னே அந்த மீட்பு படையினை அனுப்பி வைக்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். இது ஒரு வருட காலமாக ஆபத்தை விளைவித்து உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் விதமாக அந்த ரோடு அமைந்துள்ளது. எத்தனை பேரோ விழுந்து எந்திரித்து சென்றிருக்கின்றார்கள். அதை நானே நேரில் சென்றிருக்கின்றேன், நேரில் பார்த்திருக்கின்றேன். நான் ஒருவரை அவர் கீழே விழுந்து அவரை தூக்கி அவருக்கு தண்ணீர் கொடுத்து அவரை அவருக்கு அவரை அனுப்பி வைத்துள்ளோம். இப்படி அந்த பகுதியில் தினமும் நடந்து கொண்டிருக்கின்றது. யாரும் செவிசாக்கவில்லை. எத்தனை பேர் முறையோ சொல்லி சொல்லி அந்த மக்களை எல்லாம் சொல்லிட்டாங்க. நீ யார்கிட்ட போய் சொல்லணும்? நான் எந்த அதிகாரத்தையும் அதிகாரியையும் குறை சொல்லவே இல்லை. அந்த வேலையை செய்வது யார்?
ஏற்கனவே போன ஆண்டு தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் வரும்போது அந்த வெள்ளம் ஒரு அந்த பாலத்தில் மேற்கு கணவாய் நாலு கணவாயில் உள்ள பக்கத்தில் உள்ள அந்த பெரிய பைப்பு அந்த பில்லர் உடைந்து அடைத்து அந்த கருப்பந்துறை தண்ணி உள்ளே சென்றது. கருப்பந்துறையில் அனைவரும் ஊரை காலி செய்துவிட்டு சென்றார்கள். அந்த மேலநத்தமும் ஆபத்தான நிலையில் சென்றது. அவர்களுக்கும் ஆபத்து நிலை ஏற்பட்டது. காரணம் என்ன? அது உடைந்து அந்த கட்டிடங்கள் சரியாக அந்த இதை அமைக்காமல் இருப்பதனால் உடைந்து உள்ளே விழுந்து அதில் உள்ள செத்தைகளெல்லாம் அடைச்சி அது தண்ணியை அந்த அந்த பகுதிக்கு மாறி செல்ல முடியாமல் ஊருக்குள் சென்றது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, அதிகாரிகளுக்கு அனைவருக்கும் தெரியும். இன்னும் அந்த ரோட்டில் அந்த இதை அப்படியே போட்டிருக்காங்க. இப்போ அடுத்தால மழை வந்துன்னா அதே நிலைமை வரும், அதிலே வந்து அடைக்கும், திரும்ப ஊருக்குள்ளே தண்ணி வரும். அப்போ அது எந்த துறையை சேர்ந்தது? ரோடு நெடுஞ்சாலைத்துறையிலே சேர்த்துருக்கு போகுது. அப்போ இந்த ஆற்றுக்குள்ளே கிடக்கும் தண்ணீர் போகும் அந்த பைப்பு உடைஞ்சி அந்த அந்த பீஸ்கள் அப்படி அப்படியே அடைச்சிட்டு இருக்க, அது எதை அதை யார் சரி செய்வது? அது எந்த துறையை சேர்ந்தது? அது யார் யாரிடம் போய் சொல்லணும்? அதாவது தெரியணும்ல. அதிகாரி ஒரு சில பேர்கிட்ட சொன்னால் நாங்களும் அந்த நாங்கள் என்ன செய்ய முடியும்? அது நெடுஞ்சாலைத்துறையில் உள்ளது. ஏன் குழந்தைகள், பெரியவர்கள், டூ வீலர்கள், பெண்கள் எத்தனை பேர் விழுந்து விழுந்து எந்திரிச்சு மண்டெல்லாம் உடஞ்சி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு உயிருக்கு ஆபத்து வந்தால் யார் பதில் சொல்கிறது? அந்த நிர்வாகம், அவங்க எத்தனை நிர்வாகிகள் அந்த வழியாக செல்கிறாங்க. இன்னைக்கு கூட அதிகாரிகள் செல் செல் சென்றிருக்கிறார்கள். அதை பார்த்து தானே அதற்கு அந்த வழியாகத்தானே சென்றிருக்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு கண்கள் இல்லையா? அதை சரி செய்ய மாட்டார்களா? இரக்கம் இல்லையா? அந்த மக்கள் என்ன அப்படி ஆகாத மக்களா? அதை உடனடியாக போர்க்கால நடவடிக்கையாக எடுத்தால் இரண்டு நாள் வேலை தான். ஏன் அதை செய்ய மறுக்கிறாங்க? அந்த பாலம் ஏன் அப்படி கிடக்குது? அந்த ரோடு ஏன் அப்படி கிடக்குது? எத்தனை அந்த வழியாக குழந்தைகள் எது ஆட்டோவில் தான் செல்றது. ஒரு ஆட்டோ அப்படி சரிந்து விழுந்தால் அந்த குழந்தைகள் என்ன ஆவார்கள்? மனசாட்சி உள்ளவங்க, அதிகாரத்தில் இருக்கவங்க அதை கவனம் செலுத்தி அதை சரி செய்ய வேண்டாமா? அது உயிராபத்தை ஏற்படுத்தும் விதமாக அந்த ரோடு அமைந்திருக்கின்றது. அதை சரி செய்யும்படி அந்த பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இல்லை என்றால் போராட்டம் செய்ய வேண்டும் என்று கூட அவர்கள் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு முன் அந்த அதிகார அதிகாரிகளோ அதற்கு நடவடிக்கை எடுத்து அதை சரி செய்ய வேண்டும். இது இந்த பொதுமக்கள் சொல்வது சொல்வதை வைத்து நான் வந்து வெளிப்படை இதை வெளியே கொண்டு வரோம் என்ற எண்ணத்தில் நான் இந்த பதிவிடுகிறேன். வணக்கம்.